மேல்மருவத்தூர் வரையிலும் போகணும்னு தெரியும்ல? தேவையான அளவு டீசல் வாங்கி வச்சிருக்க கூடாதா? ராத்திரி நேரம் போக்குவரத்து இல்ல, எப்ப போய் எப்ப டீசல் வாங்கிட்டு வந்து நாம எப்ப புறப்படுறது?
எல்லாரும் பசியோட வேற இருக்காங்க.
ஆமாங்க.
என்ன செய்யறது? சக்தி, பக்கத்துல கிராமம் இருந்துச்சுன்னா முதல்ல சாப்பிடறதுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வருவோம்.
சரி,
நீங்க எல்லாம் இங்கேயே இருங்க, நாங்க போயிட்டு சீக்கிரம் வந்துடுறோம்.
ஆகட்டும். சக்தி, சக்தி, அங்க பாத்தீங்களா?
ஜன நடமாட்டமே இல்லாத நேரத்துல இப்படி ஒரு கடையா? ஆச்சரியமா இருக்கே.
அம்மா,
என்னப்பா
இந்த ராத்திரி நேரத்துல யாரு வந்து வாங்குவாங்கன்னு இப்படி இட்லி தோசை எல்லாம் சுட்டு அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
சாப்பிட ஏதாவது கிடைக்காதான்னு இப்ப நீங்க தேடிட்டு வரலையா? இந்த மாதிரி பசியோட வர்றவங்களுக்கு உதவலாமேன்னு தான் பாதி ராத்திரில இந்த பங்காரமா கடையை வச்சுட்டு உட்கார்ந்திருக்கா.
நாங்க பசியோட வரோம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அட பாப்பா, பெத்தவளுக்கு தெரியாதா பிள்ளைங்களோட பசி? நான் மனுஷங்களை பாக்குறது இல்ல, அவங்க மனசத்தான் பாக்குறது. சரி சரி, எனக்கு பேசிட்டு இருக்கிற நேரம் இல்ல, தேவையானதெல்லாம் வாங்கிட்டு சீக்கிரமா புறப்படுங்க.
அது முழுவதுமே எங்களுக்கு தேவைதான். அங்க அவ்வளவு பேர் பசியோட காத்துட்டு இருக்காங்க.
எல்லாத்தையும் வாங்கிட்டு போங்க.
எவ்வளவு பணம் வேணுமா?
இதுக்கு பணமா? சரி, கையில இருக்கிறத கொடுங்க. என்ன தேடுறீங்க?
அவசரத்துல பணம் கொண்டு வர மறந்துட்டோமா? கொஞ்சம் இருங்க, போய் வாங்கிட்டு வந்துடுறோம்.
பரவாயில்ல, உங்களை நான் நம்புறேன். செவ்வாடை தொண்டர்கள் சொன்ன சொல்ல காப்பாத்துவாங்கன்னு எனக்கு தெரியும். வாங்கிட்டு போங்க.
நாளைக்கு காலையில
வாங்க வாங்க, நான் இங்கதான் இருப்பேன்.
வரோமா.
என்ன இது, இட்லி கடை இருந்த இடத்துல வழிபாடு மன்றம் இருக்கு.
ஒண்ணுமே புரியலையே.
என்ன சக்தி தேடுறீங்க?
ராத்திரி இங்க ஒரு அம்மா இட்லி தோசை சுட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களதான் தேடுறோம்.
என்ன சொல்றீங்க? ஏதாவது கனவு கண்டீங்களா? நாற்பது வருஷமா நான் இந்த ஊர்ல இருக்கேன். பகல்ல கூட யாரும் எங்க இட்லி சுட்டு வித்ததில்ல. அதுவும் இது வழிபாடு மன்றம்.
சத்தியமா சொல்றேங்க, ராத்திரி சாப்பிட ஏதாவது கிடைக்குமான்னு பசியோட இந்த பக்கம் வந்தங்க. அப்போ தெய்வீக கலையோட இருந்த ஒரு அம்மா இட்லி தோசையெல்லாம் கொடுத்து எங்களுக்கு உதவுனாங்க.
அதுக்குண்டான பணத்தை கொடுத்துட்டு போகலாம்னு தான் வந்தோம்.
நீங்க சொல்றத பார்த்தா இது சாதாரண சம்பவமா எனக்கு தோணல. நானும் இந்த வழிபாடு மன்றத்தை சேர்ந்தவன் தான். வெள்ளிக்கிழமை தோறும் நாங்க அன்னதானம் பண்றது வழக்கம். ஆனா எங்க மன்ற தலைவர் வெளியூர் போயிட்டதுனால நாங்க அதை செய்ய முடியல. ஆனா அன்னதானம் தான் பிரதானம், மத்ததெல்லாம் அப்புறம் தான்ங்கிறத எங்களுக்கு உணர்த்துறதுக்காக அந்த மேல்மருவத்தூர் தாயே நேரில் வந்து உங்களுக்கு அன்னதானம் பண்ணியிருக்கா.
அம்மா தாயே, மேல்மருவத்தூர் அற்புதங்கள்னு எத்தனையோ சம்பவங்களை கேள்விப்பட்டு இருக்கிறோம். அப்படி ஒரு அற்புதத்தை எங்க கண் முன்னாலேயே நடத்தி காட்டிருக்கிய தாயே அம்மா.
ஏப்பா, பேய் பிடிச்சவங்களுக்கு அம்மாவாசை அன்னைக்கு ஆளாட்டியும் அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. ராத்திரி உன் தங்கச்சியை இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டியே, அந்த பொண்ணு போட்ட சத்தம் காது கொடுத்து கேட்க முடியல போ.
என்னக்கா பண்றது, தொழில்னு ஒண்ணு இருக்கு. சம்பாதிக்கிறதுக்காக இல்லைனாலும் ஊர் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டாத அந்த வேலையை செஞ்சுதானே தீரணும். செத்ததுக்கு அப்புறம் தான் நரகம்னு சொல்லுவாங்க. ஆனா என் தங்கச்சிக்கு வாழ்ற போதே இந்த தண்டனையை கொடுத்துட்டா மாரியாத்தா.
என்னமோப்பா, அந்த மருவத்தூர் தாய் தான் உன் கஷ்டத்தை தீக்கணும்.
தங்கச்சி, பூவை நெருப்புல போட்டு ரசிக்கிற வக்கர புத்தி சில மனுஷங்களுக்கு தான் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி ஒரு அநியாயத்தை உன் வாழ்க்கையில இந்த தெய்வமே பண்ணிடுச்சே.
நீ நீ ஏதோ எனக்கு விஷத்தை கொடுத்து கொல்ல பாக்குற, எனக்கு வேணாம்
நான் உன் அண்ணன்ல, உன்னை நான் அப்படி எல்லாம் செய்வேனா? இப்ப நீ ரொம்ப பசியா இருக்க, கொஞ்சம் சாப்பிடுமா? இந்தா,
வேணாம் போ.
கொஞ்சம் சாப்பிடுனா. தங்கச்சி தங்கச்சி, இங்க பாருமா, இங்க பாரு, இங்க பாரு, வேண்டாம் வேண்டாம், இங்க பாரு, நான் சொல்றது கேளுமா.
ஏ, ராஜாவை கையில வச்சுட்டு ராணி கீழே போட்ட ஜாக்கியோட ரெண்டும் சேர்ந்த ரம்யா ஆகும்ல.
அவன் பொண்டாட்டி பேய் பிடிச்ச கடுப்புல ரம்மியில கூட ராஜாவும் ராணியும் சேர்ந்து இருக்கிறது அவனுக்கு பிடிக்கலடா.
சரிதான் போடுறா.
பழனிசாமி,
நீ ஆடுறா.
பழனிசாமி, கற்பகத்தை நீ வந்து பார்த்து எவ்வளவு நாளாச்சு? மனநிலை சரியில்லாம இருக்கிற இந்த நேரத்திலையும் அவளுக்கு ஓ நினைவு மட்டும் எப்போ இருந்துகிட்டே இருக்கு.
மன்னிக்கணும், எனக்கு கற்பகங்கிற மனைவி இருந்தது உண்மைதான். ஆனா அவளை என் மனசால விவாகரத்து பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு.
பழனிசாமி, என்னப்பா இப்படி ஒரே அடியா உறவு முறிச்சு பேசுற? ஒரு நாளாவது உன் சந்தோஷத்துக்காக வாழ்ந்தவன் என் தங்கச்சிங்கிறது ஞாபகத்துல இருக்கட்டும்.
அதுக்காக பிறந்ததுல இருந்தே இந்த உடம்போட ஒட்டி இருக்கிற கைகாலுக்கே ஒண்ணுன்னா வெட்டி எரிஞ்சிடறோம். என்னமோ பாதியில வந்த பொண்டாட்டியை பத்தி பெருசா பேச வந்துட்டியே மாரிமுத்து. அவளை என் தாரமா ஏத்துக்க தயாரா இருக்கேன், ஆனா பாரமா ஏத்துக்க முடியாது.
ஏன்பா, உன்னை என்ன உடம்பு சரியில்லாம இருக்கிற என் தங்கச்சிக்கு வந்து பணிவிட செய்ய சொல்றனா, இல்ல அங்கங்க கடன் வாங்கிட்டு வந்து அவளுக்கு வைத்தியம் பார்க்க சொல்றனா? தாலி கட்டின தோஷத்துக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து அவளை பார்த்துட்டு போனா அவ மனசுக்கு ஆறுதலா இருக்குமேன்னு தான் சொல்றேன்.
ஏய், சும்மா வளவளன்னு பேசிட்டு நிக்காத, நான் ஒரு மாதிரி. அப்புறம் நீ ஊர்க்காரங்க மத்தியில் அவமானப்பட வேண்டியது வரும். ஜாக்கிரதை. ஏய், சீட்டை போடுங்கடா.
பழனிசாமி, மருவத்தூரால சாட்சியா வச்சு நடந்த கல்யாணம் பாயுது, அதுக்கு நீ தர்ற மரியாதை தானா?
ஏய், இந்த மேல்மருவத்தூர் அம்மை அப்படி இப்படின்னு சென்டிமெண்டா பேசி என் மனசை மாத்திரலாம்னு நினைக்காத. அந்த மேல்மருவத்தூராலே வந்து நேர்ல நின்னு சொன்னா கூட நான் உன் தங்கச்சி ஏத்துக்க முடியாது. ஏய், சீட்டை மறுபடியும் கலைச்சு புதுசா போடுங்கடா.
ஏம்பா, முதல் மனைவி உயிரோட இருக்கிறப்பவே ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றியாமே, நம்ம ஊருக்கு இது புது பழக்கமா இருக்கே.
என் நிலைமை எனக்கு தாங்க தெரியும். ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் என் மனைவி பைத்தியம் தெளியல. இப்படியே போனா என் வாழ்க்கை என்ன ஆகுறதுங்க? குழந்தை குட்டி பெத்துக்கணும், சந்தோஷமா இருக்கணுங்கிற ஆசை ஒரு ஆம்பளைக்கு இருக்காதா?
நியாயம்தான்,
சரிங்க, என் தங்கச்சிக்கு ஏற்பட்ட நிலைமை இவனுக்கு ஏற்பட்டிருந்து புருஷன் பைத்தியம் ஆயிட்டான்னு தள்ளி வச்சுட்டு இதே மாதிரி என் தங்கச்சியை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா இந்த ஊர் ஏத்துக்குமா?
இதுவும் நியாயம்தான்.
அட நீங்க என்னங்க, நீங்க இவன் சொல்றதையும் நியாயங்கிறீங்க, அவன் சொல்றதையும் நியாயங்கிறீங்க.
தலைவர் ரொம்ப குழப்பறாருங்கோ.
அட அவசரத்துல பிறந்தவனே, ரெண்டு பக்கத்து நியாயத்தை கேட்கறதுக்கு தான் ஆண்டவன் ரெண்டு காதையும் படைச்சிருக்கான்.
அப்ப ஒரே ஒரு வாய் இருக்கே, அது எதுக்கு?
எப்பவும் ஒரே பேச்ச பேசணும், அதுவும் ஒழுங்கா பேசணும்ன்றதுக்காக தான் ஆண்டவன் ஒரே வாயை படைச்சிருக்கான்.
அப்படி ஒரு நியாயமான பேச்ச பேச இந்த ஊர்ல உங்களை விட்ட வேற யாருங்க இருக்கா?
தீர்ப்புங்கிறது தெய்வ வாக்குக்கு சமங்க. இந்த வழக்குல அப்படி ஒரு தீர்ப்ப நீங்க தான் சொல்லணும்.
மனைவிக்கு மனநிலை சரியில்லை, மறு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சட்டத்துல இடம் இருக்கலாம். ஆனா எந்த நிலைமையிலும் இணை பிரியாம இருப்போங்கிறது தான் இந்து தர்மம்.
பழனிசாமி, பஞ்சாயத்து போர்டு தலைவருங்கிற அதிகாரத்துல நான் தீர்ப்பு வழங்கல. வயசுல கொஞ்சம் மூத்தவன், அனுபவம் இருக்கு, அதனால சொன்னேன். தம்பி, தெய்வம் கண்ணை திறக்கும், உன் மனைவிக்கு உடம்பு சரியா போயிடும்பா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழதான் போறீங்க, இந்த ஊரே பார்க்க தான் போகுது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிரு.
எனக்கு தெரியுங்க, சுத்தி வளைச்சு நீங்க மாரிமுத்துக்கு சாதகமா தான் தீர்ப்பு சொல்லுவீங்கன்னு. ஒரு காலம் இதை என்னால ஒத்துக்க முடியாது. நான் இந்த பஞ்சாயத்தை கூட்டினதுக்கு காரணமே நான் மறுகல்யாணம் பண்ணிக்க போறத ஊரறிய சொல்றதுக்காகத்தான். திட்டவட்டமா சொல்றேன், என் ரெண்டாம் கல்யாணம் நடந்தே தீரும்.
மேல்மருவத்தூர் கோயில்ல அதர்வனக்காளி சன்னிதானம் இருக்கு. அதை வணங்குறவங்களுக்கு பேய், பிசாசு, பில்லி சூன்யம் போன்ற தீய சக்திகள்ல இருந்து விடுதலை கிடைக்குங்கிறது அனுபவபூர்வமான உண்மை. கற்பகத்தை அங்க கூட்டிட்டு போனா நிச்சயம் குணமாயிடுங்க.
தங்கச்சி, தங்கச்சி,
வர்ற ஆவணி மாசம் பதிமூணாம் தேதி அற்புதமான முகூர்த்த நாள். அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம். சந்தோஷமா தாம்பூலத்தை மாத்திங்க. அண்ணா என்ன மாப்பிள்ளை சார்பா நீங்களே தட்டு வாங்கிக்கங்க.
நிறுத்துங்க.
ஏயா, நீங்க எல்லாம் பெரிய மனுஷங்க தானே? உங்க வீட்டுல பொண்ணு பிள்ளைங்க இருக்குல்ல, ஒரு பாவம் மரியாதை என் தங்கச்சி ஒதுக்கி வச்சுட்டு இறக்கமே இல்லாம அவன் தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க துணிஞ்சிட்டான்னா அவனுக்கு பொண்ணு கொடுக்க உங்களுக்கு எல்லாம் எப்படியா மனசு வந்துச்சு?
இது
இதுதான் அவனுடைய மூத்த சம்சாரம் கற்பகம், என் தங்கச்சி.
யோ கைலாசம், மூத்த மனைவிக்கு பேய் பிடிச்சிருக்கு, ஊரறிய ஒதுக்கி வச்சிருக்குன்னு சொன்ன அந்த பொண்ணு மகாலட்சுமியாட்டம் நல்லா இருக்கையா? அந்த பொண்ணுக்கு என்னையா குறைச்ச?
புடிச்சிருக்கிற போய் ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நினைச்சேன். இப்படி கமிஷன் வாங்க நேரத்துல கால வாரம் தெரியாம போயிடுச்சு.
உன்ன மாதிரிதாயா இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பயல்களும் என் தங்கச்சி ஒரே அடியா போய் சேர்ந்துருவான்னு நினைச்சானுங்க. ஏதோ இந்த மருவத்தூர் அம்மா கருணையால மறுபடியும் இவளுக்கு இந்த வீட்டுல அடி எடுத்து வைக்கிற பாக்கியம் கிடைச்சிருக்கு. கற்பகம், ஏன் இங்கே நின்னுட்டு இருக்க? இது உன் வீடு. உன்னை தடுத்து நிறுத்துற யோக்கியதை இங்க எவனும் கிடையாது. உள்ளவா.
நடந்ததெல்லாம் மறந்துருங்க. நான் உங்க பழைய கற்பகமா திரும்பி வந்திருக்கேன். தயவு செஞ்சு என்னை ஏத்துக்கங்க.
என்ன மன்னிச்சிரு கற்பகம், நான் தப்பு கணக்கு போட்டேன்.
நாங்களும் தான் தப்பு கணக்கு போட்டுட்டோம். இந்த தரகம் பேச்ச கேட்டு நாங்க இங்க வந்த பாரு, எங்க புத்திய ஜோட்டால அடிக்கணும். வாயா போலாம், வாங்கயா.
கற்பகம், நான் போயிட்டு அப்புறமா வரேன். வந்த காரியத்தை முழுசா முடிக்காம புறப்பட்டா எப்படி? மறுகல்யாணம் பண்ணியே தீருவேன்னு அன்னைக்கு பஞ்சாயத்துல சபதம் போட்டேன். இது கூட ஒரு வகையில எங்க ரெண்டு பேருக்கும் மறுகல்யாணம் மாதிரி தான். பிரிஞ்சிருந்த நாங்க நல்ல முகூர்த்த நாளா பார்த்து ஒண்ணு சேர்ந்திருக்கோம். எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க.
எல்லாம் அந்த சித்தாடும் வள்ளி அன்னை மருவூர் அரசியோட மகிமை.